ஒவ்வொரு சமூகமும் சமூகத்தினுடைய அடித்தளத்திலிருந்து மேல்தளத்திற்கு வந்தாலே சாதிகள் அழிக்கப்பட்டு சமநிலை ஏற்படுத்தப்படும். அடித்தட்டில் இருக்கிற சமூகங்கள் ஒன்றுபட்டு கல்வி பொருளாதாரத்தில் எழுந்து நிற்க வேண்டியது அவசியமாகிறது. பெருந்தலைவர் படையாச்சியார் அவருடைய நினைவு நாளை முன்னிட்டு சமூக நீதி சத்திரியர் பேரவையின் சார்பில் அவருக்கு நினைவஞ்சலி செலுத்துகிற வகையில் மாலைகள் அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டிருக்கிறது. பெருந்தலைவர் படையாச்சியார் அவர்கள் அவருடைய காலத்தில்தான் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்கிற ஒரு பிரிவு ஏற்படுத்தப்பட்டது. அன்றைக்கு அவர் தொடங்கி வைத்ததுதான் இன்றைக்கு அந்த எம்பிசி என்கிற தனி பிரிவுக்கு இருபது விழுக்காடு என்கிற அளவிற்கு உயர்ந்திருக்கிறது. அவர் உழைப்பாளர் கட்சியை தொடங்கி வன்னியர்கள் ஓட்டு அந்நியர்களுக்கு இல்லை என்கிற கோஷத்தை வைத்து பதினெட்டு சட்டமன்றங்களையும் ஆறு நாடாளுமன்றங்களையும் வெற்றி பெற்று வன்னியர் மத்தியில் ஒரு எழுச்சியை ஏற்படுத்திய ஒரு ஒப்பற்ற தலைவர். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அடித்தட்டு மக்களுக்காகவே உழைத்தவர். அவருடைய நினைவை போற்றுகிற வகையில் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கிற வன்னியர்கள் அவருக்கு நினைவஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழக அரசுக்கு ஒரு வேண்டுகோள், சென்னையில் வைக்கப்பட்டிருக்கிற பல்வேறு சமூக தலைவருடைய சிலைகளுக்கெல்லாம் அரசு விழா எடுக்கிறது, மாலை அணிவித்து மரியாதை செலுத்தக்கூடிய அரசு விழா. ஆனால் மிக பெரும் சமுதாயமான வன்னிய சமூகத்தின் ஒப்பற்ற தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெருந்தலைவர் படையாச்சியார் அவருடைய சிலை அவருக்கு மட்டும் அரசு விழா எடுப்பதில் இதுவரை எந்த முயற்சியும் தமிழக அரசு எடுக்கவில்லை. இது சம்பந்தமாக அரசுக்கு நாங்கள் முறையாக விண்ணப்பம் செய்திருக்கிறோம். இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் அரசு விழா எடுப்பதற்கான கடும் நடவடிக்கையை சமூக நீதி சத்திரியர் பேரவை மேற்கொள்ளும். தேவைப்பட்டால் அதற்காக போராடவும் தயாராக இருக்கிறோம். அல்லது நீதிமன்றத்தின் மூலமும் இந்த அரசு விழாவை நிலைநாட்டுவதற்கான நடவடிக்கை சமூக நீதி சத்திரிய பேரவை மேற்கொள்ளும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு, எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கும் அந்த சமூக உணர்வும் ஒற்றுமையும் இருக்கிறது.
ஒவ்வொரு சமூகமும் சமூகத்தினுடைய அடித்தளத்திலிருந்து மேல்தளத்திற்கு வந்தாலே சாதிகள் அடிக்கப்பட்டு சமநிலை ஏற்படுத்தப்படும். ஸோ அதுவரையில் அடித்தட்டில் இருக்கிற சமூகங்கள் ஒன்றுபட்டு கல்வி பொருளாதாரத்தில் எழுந்து நிற்க வேண்டியது அவசியமாகிறது. எனவே அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு சமூக நீதி சத்திரியர் பேரவை சத்திரியர்களை ஒன்று திரட்டுகிறது. எனவே இன்றைக்கு படையாச்சியாருடைய நினைவு நாளில் தமிழகம் முழுவதும் இருக்கிற சத்திரியர்கள் அதற்கான உறுதிமொழியை எடுத்துக்கொண்டு ஒன்று திரள வேண்டும் என்கிற வேண்டுகோளை இந்த நேரத்தில் நான் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.